வடக்கு கிழக்கிலே எட்டு மாவட்டங்களிலுமே தமிழ் பிரதித்துவம் கிடைத்த ஒரே ஒரு கட்சி இலங்கை தமிழக என்னுடைய மட்டக்கிழமை வாழ் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி

ஒரு நாட்களுக்கு முன்பாக நான் இந்த முன்பாக ஒரு கூட்டம் படுத்திருந்தேன் ஆனால் ஒரு சில விச கிருமிகள் அந்த கூட்டத்தை நடைபெறாமல் தடுத்தார்கள் ஆனால் அதுக்கு சரியான பதிலடி இன்றைக்கு மட்டும் வருங்காலங்களில் தமிழரசு கட்சி மட்டும்தான் இந்த மாவட்டத்திலே மக்களுடைய பிரதிநிலாக போறோம் அந்த வகையிலேயே அவர்களை முனைத்துக் கொண்டு தான் நாங்கள் இனிப்போம் நாங்கள் எதிரானவர் அல்ல அனைவரையும் முனைத்து நாங்கள் இந்த மாவட்டத்துக்கும் இந்த வடக்குகளுக்கு வாழ் தமிழ் மக்கள் அனைவருக்கும் சிறந்தோர் எதிரான தடை செய்ய முடியாது அந்த வகையிலே இந்த இடத்திலே இருந்து அனைவரும் அமைதியாக கலைந்து செல்ல வேண்டும் என்றும் ஒரு வேண்டுகோள் முன்வைக்கிறேன் என்றால் நாட்டிலே இருக்கும் தேர்தல் சட்டங்களை நாங்கள் மதிக்க வேண்டும் ஏழு நாட்களுக்கு வெற்றி கொண்டாட்டங்களோ இல்லாட்டி வாரா நிகழ்வுகள் நடத்துவது சட்டவிரோதம் இது நாங்கள் ஏற்பாடு செய்த நிகழ்வு அல்ல மக்களாக இங்கு கூடி எனக்கு ஆதரவாக இருந்த மக்கள் இந்த வெற்றியிலே பங்காளிகளாக இந்த இடத்துக்கு வருகை தந்திருக்கிறீங்க அந்த வகையிலே உங்கள் அனைவருக்கும் நன்றி இருந்து நாங்கள் அனைவரும் கலந்து சொல்லுவோம் ஆனால் அடுத்த ஏழு நாட்கள் முடிய இந்த மாவட்டத்தில் இருக்கும் அனைத்து கிராமங்களுக்கும் சென்று கூட்டங்களை நடத்தி எனக்கு வாக்களித்த மக்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் அதை நான் செய்வேன் இறுதியாக இந்த கூடி இருக்கிற அனைவரும் நான் நிற்க ஒரு ஆயிரம் வாக்குகளுக்கு சமனானவர்கள் தான் ஒவ்வொருவரும் கூடியிருக்கிறீங்க மட்டக்களப்பிலே ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு கனகசபா ஐயா அடுத்த அந்த அதிகூடிய வாக்குகள் ஐம்பத்தேழாயிரம் சுற்றம் வாக்குகள் இன்று என்னுடைய தாண்டி எனக்கு வரலாற்றிலே முதலாவது முறையாக அறுபத்தையாயிரம் வார